அயோத்தி ராமர் கோயில் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் செய்திகளை காவல்துறை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். சந்தேகத்துக்குரிய செயல்பாடுகள் இருந்தால் அது தொடர்பான தகவல்களை உத்தரப்பிரதேச காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். மத ரீதியாக பிரச்சினையுள்ள பகுதிகளில் கூடுதல் எண்ணிக்கையில் காவலதிகாரிகளை பாதுகாப்பு பணியில் இருத்த வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ராமர் கோயில் தொடர்பான போலி செய்திகளை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுவரையில் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், யூடியூப், எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்குரிய நூறு கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலை விண்ணில் இருந்து இந்திய செயற்கைக்கோள் எடுத்த புகைப்படங்களை ஹைதராபாத்தில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தின் I S O National Remote Sensing Centre வெளியிட்டுள்ளது. இதுவே ராமர் கோவிலின் முதல் விண்வெளி பார்வை என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் பகிர்ந்துள்ள இந்த படத்தில் சரயு நதி, அயோத்தி ராமர் கோவில் வளாகம், ரயில் நிலையம், தசரத் மஹால் போன்றவை பிரதானமாக தெரிகின்றன. கோவில் கட்டுமானத்துக்கும் கோவிலின் கருவறை இங்கே அமைய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுகளை இஎஸ்ஓ தனது தொழில்நுட்பம் மூலம் செய்து கொடுத்தது என்று விசுவ இந்து பரிஷத் விக்டி சர்வதேச தலைவர் அலோக் சர்மா செய்தியாளர்களிடம் நேற்று தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் சடங்கில் நாட்டின் அனைத்து திசைகளில் அமைந்த மாநிலங்களின் தம்பதிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இந்தியாவின் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு மற்றும் வடமேற்கு திசைகளில் இருந்து பதினான்கு மாநிலங்களைச் சேர்ந்த தம்பதிகள் சிறப்பு பூஜைகளில் இடம் பெற்றுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ராமர் கோயில் அடிக்கல் நாட்டு விழாவிலும் இதுபோல் பல மாநில தம்பதிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். இந்த பதினான்கு தம்பதிகளும் ஒரே நேரத்தில் பூஜையில் பங்கேற்கவில்லை.
ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் மேலும் இரண்டு தங்கப் பதக்கம் வென்றுள்ளது. இதன் மூலம் பதக்கப்பட்டியலில் தமிழகம் தற்போது முதலிடத்தில் உள்ளது. தமிழக அணி இதுவரை நான்கு தங்கம், இரண்டு வெண்கலம் வென்றுள்ளது. அதற்கடுத்த இடத்தில் டெல்லி அணி இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களுடன் உள்ளது.
இந்தியாவின் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா வரும் ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாட்டங்களை சீர்குலைக்க தீவிரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்ததையடுத்து நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்கள், முக்கிய ரயில் நிலையங்கள், வழிபாட்டு தளங்கள், மக்கள் அதிகமாக கூடும் முக்கியமான பேருந்து நிலையங்கள், மார்க்கெட்டுகள் போன்ற இடங்களில் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்திலும் நேற்று நள்ளிரவு முதல் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு முறை அமலுக்கு வந்துள்ளது.
அயோத்தியில் ராமர் கோவில் நேற்று திறக்கப்பட்டதை ஒட்டி மும்பையின் அடையாள சின்னங்களில் ஒன்றான அம்பானியின் வீடு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது.
அண்டிலியா வீட்டின் இருபத்தேழு மாடி பகுதிகள் இந்தி மொழியில் ஜெய் சியாராம் மந்திர சொற்களால் ஒளிர்ந்தன. அதோடு ஜெய் சியாராம் மந்திரம் இன்னிசையோடு ஒலிக்கப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் உதகையில் ஏழு டிகிரி குளிர் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் ப. செந்தாமரை கண்ணன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இருப்பினும் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் இருபத்தெட்டு தேதி வரை மழை பெய்ய வாய்ப்பில்லை. வறண்ட வானிலை நிலவக்கூடும். இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் நிலவ வாய்ப்புள்ளது.
சீனாவில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து தலைநகர் டெல்லியிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. சீனாவின் சின்ஜியாங்கின் தெற்கு பகுதியில் இரவு பதினொன்று மணியளவில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. எனினும் சேதங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. சீனாவை தொடர்ந்து தலைநகர் டெல்லி மற்றும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் நள்ளிரவில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. எண்பது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.